தேர்தலுக்கு முன்னாடி தலைவர் Rajinikanth அவர்களை விஜய் அவர்கள் கட்டாயமாக சந்திப்பார் அப்படின்னு அடித்து சொல்கிறாரு அந்தணன். இதை எழுதி வச்சுக்கணுமோ? கட்டாயமாக விஜய் வந்து Rajini அவர்களை சந்திப்பார் அப்படின்னு அவர் வந்து அந்த பேட்டியில் சொல்கிறாரு.
ம், ம்.
எல்லாமே அரசியல் தானே. அப்போ நமக்கு அவரால் ஒரு பலன் வருதுங்கும்போது நம்ம போய் பார்த்தா என்ன தப்புன்னு அப்போ தோணும்.
ஓகே.
கட்டாயமாக இன்றைக்கி அது நடக்கும்னு வச்சுக்கோங்க, கட்டாயமாக நடக்கும்.
ம், ம், ம்.
இன்றைக்கி நான் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க.
ஆ.
Rajini விஜய் சந்திப்பு நடக்குதா இல்லையா பாருங்கள், நடக்கும்.
எந்த முகத்தை வச்சுட்டு ராசா விஜய் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை சந்திப்பார்? வேறு யார்கிட்டையாவது முகத்தை கடனுக்கு வாங்கி வச்சுட்டு போவாரோ? அந்தணன் சொல்கிறது கரெக்டு தான். ஏன்னா இப்போ விஜயகாந்த் அவர்களை பற்றி இத்தனை காலமாக அவர் வந்து மருத்துவமனையில் இருந்தபோதும் சரி, அல்லது உடல்நிலை சரியில்லாமல் இருந்தபோதும் சரி, எட்டி கூட பார்க்காத விஜய் வந்து இப்போது என்னுடைய அண்ணன் அப்படின்னு அரசியல் மேடையில் பேசுகிறார்ல, இது எல்லாத்துக்கும் காரணம் அரசியல் தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் தலைவர் Rajinikanth அவர்களுடைய ரசிகர்களின் ஆதரவு வேணும், தலைவரோட ஆதரவு வேணும் அப்படிங்கிறதுக்காக தலைவரை போய் விஜய் வந்து சந்தித்தாலும் சந்திக்கலாம். அதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஆனால் எல்லா விஷயங்களும், அதாவது தலைவர் படம் வரும்போது அவங்க ரசிகர்கள் பண்ணுற அட்டூழியங்களாக இருக்கட்டும், அதுக்கு ஒரு கண்டன குரல், ஒரு அறிக்கை வெளியிட்டு இந்த மாதிரி பண்ணாதீங்க ராசா, நம்ம அரசியலுக்கு வந்திருக்கோம், சரி நம்ம சினிமாவில் மட்டும்தான் இருக்கோம்னா கூட பரவாயில்ல, ரெண்டு ரசிகர்களும் போட்டி போட்டு சண்டை போட்டு கிடக்கலாம், விட்டுறலாம். பட் அரசியலுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கும்போது அவருடைய ரசிகர்களோட ஆதரவு வேணும், எல்லா ரசிகர்களின் ஆதரவும் வேணும் அப்படின்னு நினைக்காம எப்படியோ அடிச்சுட்டு போகட்டும் அப்படின்னு விடுற விஜய் வந்து எந்த முகத்தை வச்சுட்டு தலைவர் Rajinikanth அவர்களை பார்க்க வருவார்? அப்படியே போய் தலைவர் Rajinikanth அவர்களை பார்த்துட்டு வந்து தலைவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தாலும் கூட தலைவரோட ரசிகர்கள் விஜய்க்கு ஓட்டு போட்டுருவாங்களா என்ன? அதுக்கெலாம் ஒரு துளி கூட வாய்ப்பே கிடையாது. ஏன்னா விஜயும் அவர் ரசிகர்களும் பண்ணுற விஷயங்கள் அப்படி இருக்குது. பார்க்க தானே போகிறீங்க 2026 இந்த காளியோட ரசிகர்களின் ஆட்டத்தை.